Hi friends, welcome. Barathi Kannamma அடுத்த எபிசோடில் கண்ணம்மா வெண்பாவை ரொம்ப கிண்டல் பண்ணி பேசினதில் வெண்பா ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாங்க. கண்ணம்மா இனிமேல் உயிரோடவே இருக்கக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. ஹேமாவை எப்படி ஆக்சிடென்ட் பண்ணினாங்களோ அதே பிளானை இப்போ கண்ணம்மாவுக்கும் போடுறாங்க. கண்ணம்மா இப்போ ரோட்டில் நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. லாரி டிரைவருக்கு இப்போ வெண்பா கால் பண்ணுறாங்க. ஒருத்தி ப்ளூ கலர் சாரி கட்டி நடந்து வந்துட்டு இருக்கிறாள், அவளை தான் தூக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. லாரியை இப்போ கண்ணம்மா மேலே ஏத்துறதுக்கு வருது. அதுக்குள்ளேயே இப்போ ஹேமா பார்த்துடுறாங்க. சமையலம்மா அப்படின்னு கத்துறாங்க. என்னாச்சுமா அப்படின்னு சௌந்தர்யா கேட்குறாங்க. சமையலம்மாவை லாரி ஏற்ற போது பாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. சௌந்தர்யாவும் இப்போ ரொம்ப பதட்டமா கண்ணம்மா அப்படின்னு கத்திடுறாங்க. ஹேமாவுக்கு அப்போதான் சமையலம்மாவோட பேரு கண்ணம்மா அப்படின்றதே புரியுது. என்னோட அம்மாவோட பேரும் கண்ணம்மான்னு தானே டேடி சொன்னாரு அப்படின்னு யோசிக்கிறாங்க. சௌந்தர்யா கூப்பிட்டதை கண்ணம்மா கவனிச்சிடுறாங்க. பின்னாடி லாரி வரதை பார்த்து ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அதுக்கப்புறமா அதுலேருந்து ஒரு வழியாக தப்பிச்சிடுறாங்க. அடுத்ததா ஹேமா பாரதியை போய் பார்த்து பேசுகிறாங்க. என்னோட அம்மாவோட பேரு கண்ணம்மான்னு நீங்கள் சொல்லியிருக்கிறீங்களே டேடி, சமையலம்மாவோட பேரும் கண்ணம்மா தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயம் இவளுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னு பாரதி யோசிக்கிறாரு. பாரதி ஹேமாட்ட சொல்கிறாரு, கண்ணம்மா அப்படின்னு இந்த உலகத்தில் நிறைய பேருக்கு பேர் வச்சுருப்பாங்கம்மா அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் இப்போ என்னோட பேர் பாரதி, நமக்கு தெரிஞ்சவங்க எத்தனை பேருக்கு பாரதின்னு பேர் வச்சுருக்காங்கன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. சமையலம்மாவோட பேர் கண்ணம்மா அப்படின்றதுக்காக அவங்க உனக்கு அம்மா ஆயிட முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. நான் அதை பற்றி ஒன்றுமே சொல்லலையே டாடி, சமையலம்மாவோட பேரும் கண்ணம்மான்னு தானே சொன்னேன் அப்படின்னு ஹேமா சொல்கிறாங்க. என்னோட அம்மாவை எனக்கு பார்க்கணும் போல இருக்கு டாடி, அவங்க ஃபோட்டோவை வந்து காமிங்க டாடி அப்படின்னு மறுபடியும் ஹேமா கேட்குறாங்க. பாரதி இப்போ மனசில் நினைக்கிறாரு, ஹேமா மனசில் கண்ணம்மா தான் அவளோட அம்மா அப்படின்ற எண்ணம் வந்துடவே கூடாது அப்படின்னு நினைக்கிறாரு. உன் பர்த்டே அன்னைக்கு உன்னோட அம்மா யாருன்னு நான் உனக்கு கண்டிப்பாக காமிக்கிறேன் ஹேமா அப்படின்னு சொல்லிடுறாரு. அதை கேட்ட உடனே ஹேமா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த விஷயத்த லக்ஷ்மிக்கும் கால் பண்ணி சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே லக்ஷ்மி ரொம்ப மனசு வருத்தப்படுறாங்க. அப்போது ஹேமாவோட அம்மா உயிரோட தான் இருக்கிறாங்களா அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஒருவேளை ஹேமாவோட அம்மா வந்துட்டாங்கன்னா என்னோட அம்மாவும் டாக்டர் அப்பாவும் சேர்ந்து ஒன்றா வாழவே முடியாதே அப்படின்னு நினச்சி ரொம்ப வருத்தப்படுறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.